அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேத்ஸ் FREE TEST சீரிஸோட டே 20ல வந்திருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பர்சன்டேஜோட லாஸ்ட் டே வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி வந்து இன்னைக்கு போஸ்ட் பண்ண 5 சம்ஸுமே எல்லாரும் டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ஆன்சரை வந்து இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஓகே. அதுக்கு முன்னாடியே நம்ம நேத்து வந்து ஒரு 2 சம்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். கரெக்டா? ஓகே. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா, ஒரு நம்பர் இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னு இருக்கு, தென் அதே மாதிரி செகண்ட் நம்பர் ஒன்னு இருக்கு. ஓகேவா? தென் தேர்ட் நம்பர் ஒன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்பர் தேர்ட் நம்பரோட 4% கம்மியா இருக்கு, செகண்ட் நம்பர் 16% கம்மியா இருக்கு. ஓகேவா? அப்ப அதோட நம்பர்ஸ் என்னங்கிறது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நான் அதுல என்ன எக்ஸாக்டா கொஸ்டின் கேட்டிருந்தேன் அப்படின்னா, what percentage of first number is second number அப்படின்னு கேட்டிருந்தேன். அதாவது முதல் நம்பரில் எத்தனை சதவீதம் இரண்டாம் எண் அப்படிங்கிற மாதிரி நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். கரெக்டா? ஓகே. ஃபர்ஸ்ட் நான் எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன், பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் 100 அப்படிங்கிறது டிஃபால்ட்டா நம்ம கிட்ட ஞாபகம் இருக்கணும். ஓகேவா? அப்ப நான் தேர்ட் நம்பரை 100% அப்படின்னு வச்சுக்கும் போது அல்லது நம்பர் அப்ப 100 இருக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு அதுல 4% கம்மி 16% கம்மினா அப்ப இங்க எனக்கு என்ன நம்பரா இருக்கும்? 96ஆ இருக்கும். இங்க 100ல 16% அப்படிங்கிறது எவ்வளவு? 16 தான். ஓகேவா? அப்ப 100ல 16 போச்சுன்னா மிச்சம் எனக்கு எவ்வளவு வரும்? 84 வரும். ஓகேவா? ஓகே. சோ நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? 96. செகண்ட் நம்பர் என்ன? 84 அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தேர்ட் நம்பர் அப்படிங்கிறது 100. இப்ப எனக்கு என்ன question? What percentage of first number is second number அப்படிங்கிறது. ஓகேவா? முதல் எண்ணில் எத்தனை சதவீதம் இரண்டாம் எண் அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஸ்டின். ஓகேவா? அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது செகண்ட் நம்பர். எனக்கு செகண்ட் நம்பர் என்ன? 84 அப்படிங்கிறது. 84 அப்படிங்கிறது. ஓகேவா? மேக்ஸிமம் ஃபார்முலாஸ் எல்லாம் போகாம கான்செப்ட் படி போங்க, இது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? சோ அப்ப எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர். ஃபர்ஸ்ட் நம்பர்ல எத்தனை சதவீதம் இரண்டாம் எண் அப்படிங்கிறது. இது எப்பவும் போல எனக்கு எக்ஸ் தான் வேணும். நான் எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மத்ததெல்லாம் அந்த பக்கம் போறேன். இங்க டிவைட்ல இருக்கும்போது அது அங்க மல்டிபிள்ல போகும். அங்க மல்டிபிள்ல இருக்க 96 இங்க வரும்போது டிவைட்ல போகும். ஓகேவா? இதை கேன்சல் பண்ணலாம். செகண்ட் டேபிள்ல பண்ணும்போது இங்க 4 டைம்ஸ், இங்க 48 வந்து வரும், இங்க எனக்கு 42 வந்து வரும். தென் அதுக்கப்புறம் திரும்ப கேன்சல் பண்ணும்போது இங்க 24 வரும், இங்க 21 வரும். தென் தேர்ட் டேபிளால கேன்சல் பண்ணும்போது இங்க எனக்கு எத்தனை டைம் வரும்? 7 டைம்ஸ் வரும். இங்க எனக்கு 8 டைம்ஸ் வரும். தென் 4ஆல கேன்சல் பண்ணும்போது இங்க எனக்கு சாரி, ஃபர்ஸ்ட் 2ஆல கேன்சல் பண்ணும்போது இங்க எனக்கு 4 டைம்ஸ் வரும், இங்க எனக்கு 50 டைம்ஸ் வரும். ஸோ இப்படியே எனக்கு சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க 0 7 5 35 டிவைட் பை 4 போடும்போது எனக்கு 87.5 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பர்ல எவ்வளவு பர்சன்டேஜ் செகண்ட் நம்பர் அப்படின்னா 87.5% செகண்ட் நம்பர் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ஈஸியான சம் தான். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Okay okay, then second number, இது ரொம்ப ரொம்ப ஈஸியான நம்பர். என்ன அப்படின்னு செகண்ட் கொஸ்டின் ஈஸி தான். என்னன்னு பாத்தீங்கன்னா பிரைஸ். இந்த பிரைஸ் என்ன பண்ணுதான் கம்மியாகுது. ஓகேவா? இப்ப என்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குங்க. நான் 100 ரூபாயை வச்சு என்னால ஒரு 5 பொருள் வாங்க முடியும். இப்ப அந்த 5 பொருள் வாங்கும்போது ஒரு பொருளோட விலை என்னவா இருக்கும்? எனக்கு 20 ரூபாய் மாதிரி இருக்கும். கரெக்டா? ஓகே, 20 ரூபாய் மாதிரி இருக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொருளோட விலை கம்மி ஆகுது. 20 ரூபாயா இருந்த ஒரு பொருள் இப்ப எனக்கு 10 ரூபாயா மாறுது. 10 ரூபாயா மாறும்போது என்கிட்ட இருக்க அதே 100 ரூபாயை வச்சு நான் இன்னும் என்னால 5 பொருள் அதிகமா வாங்க முடியும் இல்லையா? இது நம்பர்ஸ்ல கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதே வந்து பர்சன்டேஜ்ல கேட்காங்க, எவ்வளவு பர்சன்ட் என்னால அதிகமா வாங்க முடியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ எனக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து ஒரு பொருளோட பிரைஸ் வந்து எத்தனை சதவீதம் கம்மியாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 20% கம்மியாகுது. அப்படி 20% கம்மியாகும் போது கன்சம்ஷன் நான் எவ்வளவு பர்சன்டேஜ் என்னால அதிகமா பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? கண்டிப்பா அதிகம் ஆயிருக்கும். ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம நேத்தே ஒரு ஃபார்முலா படிச்சோம். கரெக்டா? அந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போறேன். இங்க பிரைஸ் கம்மியாகுது, கன்சம்ஷன் அதிகம் ஆகுது அப்படிங்கிறங்காட்டி இங்க ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? ஓகே, அந்த என்ன ஃபார்முலா அப்படின்னு நேத்து பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, என்ன ஃபார்முலா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா R divide by 100 minus R into 100 அப்படிங்கிறது. ஓகேவா? இதுல அப்ளை பண்ணுங்க. 20 divide by 100 minus 20 into 100 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது என்ன வரும்? 20 by 80, 20 by 80 into 100 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இந்த 4, இந்த 0, இந்த 0 கேன்சல் ஆயிரும். 2 ஆல 8 கேன்சல் பண்ணும்போது 4, 4 ஆல 25 100 கேன்சல் பண்ணும்போது 25 டைம்ஸ் வரும். ஓகேவா? அப்ப எனக்கு 25% விலை 20% கம்மியாகும் போது நான் என்னால 25% அதிகமா வாங்க முடியும் அப்படிங்கறதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு டைரக்டா சம்ஸ்குள்ள போயிடலாம். First question, due to increase in the price of rice by 25%, a man is able to buy 4 kgs less for rupees 600. Find the new price of rice per kg அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஓகே, then very good, ஒருத்தங்க ஆன்சர் சொல்லியிருக்காங்க. Then second அரிசியின் விலை 25% அதிகரித்தால் ரூபாய் 600க்கு வாங்கும் போது கிலோ 4 கிலோ குறைவாக கிடைக்கிறது எனில் அரிசியின் புதிய விலை என்ன? என்ன கேக்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரிசி இருக்கு, ஓகேவா? அது என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட விலை 25% அதிகம் ஆகுதான். அப்படி 25% அதிகம் ஆகும்போது அவன் 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தவன் இப்ப 4 கிலோ கம்மியா வாங்குறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப புது பிரைஸ் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அரிசி ஒண்ணு இருக்கு, 600 ரூபாய்க்கு அவன் எப்பவும் அரிசி வாங்குறான். வாங்கும்போது சம்திங் எவ்வளவோ கேஜிஸ் வாங்குறான். இப்ப அரிசியோட விலை என்ன ஆயிருது? 25% அதிகம் ஆயிருது. 25% அதிகம் ஆனங்காட்டி அவனால வந்து 4 கிலோ கம்மியா வாங்க முடியுது அவன் ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்ததுல இருந்து. இப்ப புதுசா அரிசியோட விலை அதிகரிச்சங்காட்டி அந்த அரிசியோட விலை ஒரு கிலோ எவ்வளவுங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஓகே, இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கான முன்னாடி இருந்த பிரைஸ் ஃபர்ஸ்ட் இந்த ஆக்சுவலா இதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஓகேவா? ஃபார்முலா மெத்தட் ஒன்னு இருக்கு, கான்செப்ட் மெத்தட் ஒன்னு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா மெத்தட் சொல்லி தரேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஓல்டு பிரைஸ் என்ன, அதாவது 600 ரூபாய்க்கு அவன் வாங்கும்போது ஒரு கிலோ எவ்வளவுக்கு வாங்கினா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? ஓல்டு பிரைஸ்க்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, R divide by 100 plus R into amount divide by difference of product in kg. ஓகேவா? சோ எனக்கு ஆரோட பர்சன்டேஜ் என்ன, அதாவது ஆர் அப்படிங்கிறது எவ்வளவு அதிகம் ஆகுது எனக்கு விலை 25%. So 100 plus 25 into amount எவ்வளோ, 600 ரூபாய்க்கு அவன் வாங்குறான். இப்ப எவ்வளவு கேஜி அவனால கம்மியா வாங்க முடியுது? 4 கேஜி, 4. ஓகேவா? அப்ப 25 டிவைட் பை 125 into 600 by 4. ஓகேவா? 25 ஆல 125 கேன்சல் பண்ணும்போது 5 டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? ஓகே, வரும்போது இந்த 5 ஆல திரும்ப 600 கேன்சல் பண்ணும்போது 12 டைம்ஸ், 120, 4 ஆல இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 30. ஓகேவா? அப்ப ஓல்ட் பிரைஸ் எவ்வளவு அவனுக்கு கிடைச்சது? 30 ரூபாய். ஓகேவா? அப்ப ஒரு கேஜியோட விலை முன்னாடி எவ்வளவு இருந்திருக்கு? 30 ரூபாயா இருந்திருக்கு. இந்த 30 ரூபாயில இருந்துதான் எவ்வளவு சதவீதம் அதிகம் ஆகுதான்? 25% அதிகம் ஆகுதான். அப்ப இந்த 30 ரூபாயில நியூ பிரைஸ் 1 kg கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 30 ரூபாயில 25% அதிகம் ஆகுறங்காட்டி இது எவ்வளவு நான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? கண்டுபிடிக்கும் போது 25 ஆல 400 கேன்சல் பண்ணும்போது எனக்கு 4 டைம்ஸ் வரும். ஓகேவா? இந்த 4 ஆல இந்த 30 கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன வரும் அப்படின்னா 7.5 டைம்ஸ், 7.5 அப்படின்னா சாரி 7.5 அப்படின்னா ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்ப எவ்வளவு அதிகம் ஆகுது? 7.5 அதிகம் ஆகுது. அவ ஆல்ரெடி 30 ரூபாய் ஓல்ட் பிரைஸ், இப்ப 7.5 அதிகம் ஆகும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புது விலை 37.5 அதிகம் ஆகுது அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? சோ புது பிரைஸ் என்ன எனக்கு ஒரு கேஜிக்கு 37.5 அப்படிங்கிறது.
இவ்வளவு கால்குலேஷன் போட வேண்டாம், எனக்கு ஈஸியா எப்படி போடுறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. கான்செப்ட் படி போங்க, டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. சோ நான் மொத்தமா எவ்வளவுக்கு வாங்குறேன்? 600 ரூபாய்க்கு வாங்குறேன். ஆக்சுவலா இப்ப மேல கண்டுபிடிச்ச இந்த 30ஆ இருக்கட்டும் 37.5ஆ இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு கிலோக்கானது. ஓகேவா? நான் மொத்தமா எவ்வளவுக்கு வாங்குறேன்னா 600 ரூபாய்க்கு வாங்குறேன். இந்த 600 ரூபாயில 25% அதிகரிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு கிலோ 25%னால 600ல 25ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இப்போ 600ல எனக்கு 25 kg அதிகம் ஆகுது அப்படின்னா எனக்கு எவ்வளவு வரும்? இது 4 டைம்ஸ் வரும். 4ஆல இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 1 டைம் 150 கிடைக்கும். ஓகேவா? அப்ப 600 ரூபாயில 25% எவ்வளவு? 150. அப்ப எனக்கு 150 அதிகம் ஆகுறங்காட்டி என்னால 4 கிலோ கம்மியா வாங்க முடியுது. கரெக்டா? 25% அதிகம் ஆகுறங்காட்டி என்னால 150, அதாவது 150 ரூபாய் அதிகம் ஆகுறங்காட்டி என்னால 4 கிலோ கம்மியா வாங்க முடியுது. ஓகேவா? அப்ப ஒரு கிலோக்கு என்ன அப்படிங்கறது ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஓகே. அப்ப ஒரு கிலோ எவ்வளவுங்கிறதா நமக்கு கொஸ்டின். ஓகே, இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? 150 டிவைட் பை 4 போடுங்க. ஓகேவா? 150 டிவைட் பை 4 போட்டா என்ன கிடைக்கும்? இது எத்தனை டைம் வரும்? 3 டைம்ஸ் வரும். தென் 7, 7.5, அதே 37.5 தான் கிடைக்கும். ஓகேவா? சோ மொத்தமா 600, அதுல 25% எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும்போது 150. அந்த 150 ரூபாய் அதிகமாகும் போது தான் என்னால இந்த 4 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்க முடியல. அதனால 150 ரூபாய் 150 கிலோகிராமுக்கு 4 கிலோனா அப்ப ஒரு கிலோக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா வேலை முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். Good afternoon. Then second question, இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒண்ணுதான். A number is increased by 25% takes and then decreased by 20%. Find the percentage change in that number. ஒரு எண்ணானது 25% அதிகரிக்கப்பட்டு பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றத்தை காண்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. என்கிட்ட ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல 25% அதிகம் ஆகுதான். அப்படி ஆனதுக்கு அப்புறம் புதுசா ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பர்ல 20% கம்மி ஆகுதான். கம்மியானதுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, இருக்கும். சோ நான் முன்னாடி எடுத்த ஒரு நம்பருக்கும் இப்ப பெர்சன்டேஜ் சேஞ்சஸ் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு நம்பருக்கும் எவ்வளவு பெர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நான் இனிஷியலா நான் எடுத்துக்கிற நம்பரை நான் எக்ஸ்ங்கிற நம்பரை நான் என்ன வச்சுக்கிறேன் அப்படின்னா 100ன்னு வச்சுக்கிறேன். இந்த 100ல எனக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு ஆகுது? 25% அதிகம் ஆகுது. ஓகேவா? சோ 100ல 25% அதிகம் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? 100ல 25% எவ்வளவு? 25 அப்படிங்கிறது. அப்ப 100 பிளஸ் 25. ஓகேவா? 100 பிளஸ் 25. ஓகே, அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? 125 அப்படின்னா எனக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்ப எனக்கு என்ன, இது அதிகம் ஆகுது.
இப்ப எனக்கு 20% கம்மி ஆகுது. இப்ப 20% கம்மி ஆகும்போது 125ல 20% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சு நான் அதை கம்மி பண்ணணும். ஓகேவா? கம்மி பண்ணும்போது இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். 2 ஆல 10 5 டைம்ஸ், இந்த 5 ஆல இதை அடிக்கும் போது 2 டைம்ஸ், தென் 25. அப்ப 25 கம்மி ஆகும். ஸோ 125 மைனஸ் 25 எவ்வளோ? 100 அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப 100. ஸோ நான் ஆல்ரெடி எடுத்த நம்பர் 100, பர்சன்டேஜ் அதிகம் ஆகி பர்சன்டேஜ் கம்மியானதுக்கு அப்புறம் திரும்ப கிடைக்கிற நம்பரும் எனக்கு 100 தான். அப்ப ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா? பர்சன்டேஜ் ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா? கிடையாது. ஓகேவா? சோ நான் எடுத்த நம்பரும் கடைசியில எனக்கு வந்த நம்பரும் ஒண்ணுதான். அப்ப எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. அப்ப பர்சன்டேஜ் என்னது? 0% எனக்கு டிஃபரன்ஸ். ஓகேவா? ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சம் தான். ஓகேவா? ஓகே, இப்ப உங்களுக்கு நான் ஒரு சம் வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெரி குட், எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது கரெக்ட் தான், கரெக்டா சொல்லியிருக்கீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒண்ணு இருக்கு, ஒரு சேலரி இருக்கு. ஓகேவா? அந்த சேலரி ஃபர்ஸ்ட் 50% அதிகம் ஆகுது. ஓகேவா? தென் அடுத்து 50% கம்மி ஆகுது. ஓகேவா? இப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் அவன் லாஸ் பண்ணிருப்பான் அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? சேலரி ஃபர்ஸ்ட் அவனுக்கு என்ன பண்றான், 50% அதிகம் ஆகுது, அடுத்து அதுல 50% கம்மி ஆகுது. இப்ப பர்சன்டேஜ் கடைசியா கிடைச்ச ஆன்சருக்கு பர்சன்ட் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Next question. Okay, ஆக்சுவலா இந்த கொஸ்டினும் அப்படிதான், ஃபார்முலாவும் இருக்கு, கான்செப்டும் இருக்கு. நான் உங்களுக்கு கான்செப்ட் தான் வந்து சூஸ் பண்ண சொல்றேன். ஓகேவா? எதுக்கும் ஃபார்முலா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். The value of a machine depreciates by 10% each year. Man pays rupees 50,000 for a machine. Find its value after 3 years. ஒரு இயந்திரத்தின் மதிப்பு ஆண்டுக்கு 10% குறைகிறது. ஒருவர் அந்த இயந்திரத்திற்கு 50,000 செலுத்துகிறார் எனில் அந்த மதிப்பு 3 ஆண்டுகள் கழித்து என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஓகே, என்ன ஒரு மிஷின் வந்து இருக்கு. ஓகேவா? வருஷம் வருஷம் என்ன ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா டிப்ரிஷியேட்ஸ் அப்படின்னா குறைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? 10% அதோட வேல்யூல இருந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கான். இப்படி 3 வருஷம் குறைஞ்சுக்கிட்டே போச்சு அப்படின்னா மூணாவது வருஷத்தோட வேல்யூ என்ன, 3 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேல்யூ என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் இதுக்கு ஃபார்முலா சொல்லிடுறேன். ஓகேவா? இதுக்கு 2 ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? 3 வருஷத்துக்கு அப்புறம், கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த சர்டைன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமும் கம்மியானதுக்கு அப்புறமும் வேல்யூ என்ன ஆஃப்டர் என் இயர்ஸ் அப்படின்னு கேக்குறாங்கன்னு வைங்களேன். ஆஃப்டர் என் இயர்ஸ் அப்படின்னு கேக்குறாங்கன்னு வைங்களேன். அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா P into 1 minus R by 100 power n அப்படிங்கிறது. ஓகேவா? இல்ல அப்படின்னா முன்னாடி இதுக்கு முன்னாடி இப்ப இந்த வருஷத்துல இந்த மிஷினோட வேல்யூ இதுவா இருக்கு. அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு பர்சன்டேஜா இருந்திருந்ததுன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன, ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது என் இயர்ஸ் எகோ ஓகேவா? அப்படி கேட்கும்போது இதுக்கு என்னது? P divide by 1 minus R by 100 power n அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்முலால போட்டுக்கலாம். ஓகேவா? அவன் எவ்வளவு வாங்குறான்? ருபீஸ் 50,000. ஓகேவா? எவ்வளவு கம்மியாயிக்கிட்டே இருக்கு அவனுக்கு? 10% கம்மியாயிக்கிட்டே இருக்கு. எத்தனை வருஷம்? இது பெர்சன்டேஜ், இது அமௌண்ட், இது வந்து எனக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயர்ஸ், நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ? 3 வருஷம். ஓகேவா? ஓகே, இப்ப என்ன பண்ணலாம்? நம்ம ஃபார்முலால அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? ஃபார்முலால இங்க என்ன ஃபார்முலா? ஆஃப்டர் 3 இயர்ஸ், 3 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஃபார்முலான்னு கேக்குறான். அப்ப நமக்கு ஃபார்முலா என்ன? P 1 minus R by 100 power n அப்படிங்கிறது. ஓகேவா? இங்க பி வேல்யூ அப்படிங்கிறது பிரின்சிபலா எவ்வளவு அவன் கொடுக்குறான்? 50,000 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ 50,000 1 மைனஸ் ஆர் அப்படிங்கிறது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 10 டிவைட் பை 100, என் அப்படிங்கிறது number of years. Number of years என்ன? எனக்கு 3 அப்படிங்கிறது 3. ஓகேவா? அப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. 50,000 இது பண்ணும்போது 100 100 100 minus 10 90, 90 by 100 into 3 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இதை நான் சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு 50,000 into 0.9 power 3 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ என்ன பண்ணுவேன் நானு? 9 கியூபோட வேல்யூ எனக்கு என்ன? 0.72, சாரி 9 கியூபோட வேல்யூ 729. இங்க 0.9 இருக்கங்காட்டி 0.729 கிடைக்கும். ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது 36,450 அப்படிங்கிறது. வெரி குட், நிறைய பேர் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. சுப்பிரமணியம், தென் ஆனந்த், தென் ஷாகித் அப்படிங்கிற 3 பேர் வந்து கரெக்டா சொல்லியிருக்கீங்க. வெரி குட். ஓகேவா? இதுவே நம்ம கான்செப்ட்ல போறோம்னு வைங்களேன். ஓகேவா? கான்செப்ட்ல ஃபர்ஸ்ட் எனக்கு 50,000 இருக்கு. சோ மொதல் வருஷம் எனக்கு என்ன ஆகுது? 10% கம்மி ஆகுது. 10% கம்மி ஆகுதுன்னா இதுல 10% எவ்வளவு? 50,000த்துல 5,000 அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப இந்த 50,000த்துல 5,000 மொதல் வருஷம் எனக்கு கழிஞ்சிருச்சு. கழிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன மிச்சம் இருக்கும்? 45,000. இந்த 45,000த்துல திரும்ப எனக்கு 10% கம்மி ஆகுது. அப்ப 45,000த்துல 10% எனக்கு எவ்வளவு? 4,500. சோ இப்ப இந்த 45,000த்துல எனக்கு 4,500 கழிஞ்சிருச்சு. இந்த 4,500 கழிஞ்சதுக்கு அப்புறம் மிச்சம் எனக்கு என்ன இருக்கும்? 40,500ன்னு இருக்கும். இந்த 40,000, இது மொதல் வருஷம், இது ரெண்டாவது வருஷம், இது மூணாவது வருஷம். மூணாவது வருஷம் முடிவுல தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, திரும்ப எனக்கு 10% கம்மி ஆகுது. ஓகேவா? 10% கம்மி ஆகும்போது எனக்கு 4,050 வரும். ஓகேவா? சோ இப்ப இந்த 40,500ல இருந்து எனக்கு இந்த 4,050 கழிக்கும் போது நீங்க சொன்ன அதே 36,450ங்கிறது ஆன்சரா கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, செகண்ட் கொஸ்டின், இது வந்து வென் டயக்ராம் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு கொஸ்டின். ஓகேவா? In exam 35% of students failed in science, 20% failed in English, 15% failed in both. Find the percentage of their passed in both. ஓகேவா? என்ன பண்றாங்க, ஒரு தேர்வு நடக்குது. அந்த தேர்வுல 35% மாணவர்கள் அறிவியல் பாடத்துல தேர்ச்சி பெறவில்லை, ஃபெயில் ஆயிருக்காங்க. 20% ஆங்கிலத்துல ஃபெயில் ஆயிருக்காங்க. 15% ரெண்டுலயுமே ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்ப ரெண்டுலயுமே பாஸ் ஆனவங்களோட பெர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? இது எப்படி போடலாம்? ஃபர்ஸ்ட் வென் டயக்ராம் போடலாம். ஓகேவா? ஒரு வென் டயக்ராம் போடுங்க. அதுல அவன் என்ன கொடுக்குறான், இதை நான் சயின்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இதை நான் வந்து இங்கிலீஷ்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? எனக்கு இதுல 35% ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்ப டோட்டலா பாஸ் ஆனவங்களோட மாதிரி கேக்குறாங்க. ஓகேவா? சோ இதுக்கு ஒரு ஃபார்முலாவே இருக்கு. N of A union B equal to, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபார்முலா தான், ஸ்கூல்லே படிச்சது. N of A union B equal to N of A plus N of B minus N of A intersection B அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இங்க நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இந்த என் ஆஃப் அப்படிங்கிறது டோட்டலா ஃபெயில் ஆனவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறேன். இங்க ஏ அப்படிங்கிறது சயின்ஸ்ன்னு வச்சுக்கலாம், இங்க பி அப்படிங்கிறது இங்க இங்கிலீஷ்னு வச்சுக்கலாம், இங்க ரெண்டுலயுமே ஃபெயில் ஆனவங்களோட எண்ணிக்கை. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது என் ஆஃப் எஸ் சயின்ஸ்ல ஃபெயில் ஆனவங்க எவ்வளவு? 35 பேரு. தென் இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆனவங்க எவ்வளவு நமக்கு? 20 பேரு. ரெண்டுலயும் ஃபெயில் ஆனவங்க 15%. ஓகேவா? இப்படி போடும்போது இதுக்கு ஆன்சர் என்ன? 40 அப்படிங்கிறது. ஓகேவா? 40. சோ அப்ப என்ன, எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேரு? 40 பேரு. பெர்சன்டேஜ் அப்படின்னாவே என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன், 100 அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அப்ப 100ல 40% பேரு ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்னா மிச்சம் இருக்க 60% பேர் யாரு? பாஸ் ஆனவங்க. அப்ப ரொம்ப சிம்பிள். சோ ஃபெயில் ஆனவங்க 40 பேருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப 100ல 40 போயிருச்சுன்னா மிச்சம் 40, சாரி 60. அந்த 60% பீப்புள் வந்து என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னா பாஸ் ஆயிருப்பாங்க. ஓகேவா? வெரி குட் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்க கரெக்டா ஆன்சர் சொல்லிருக்கீங்க. 60% ஆஃப் the people வந்து பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டினும் அதே மாதிரியான கொஸ்டின் தான், ஆனா கொஞ்சம் யோசிக்கணும். In an exam 80% English, 85% in maths, 75% in both English and maths are passed. அதாவது இங்கிலீஷ் மேத்ஸ் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கு. 80% ஆஃப் the people இங்கிலீஷ்ல பாஸ் பண்ணிருக்காங்க, 85% ஆஃப் the people மேத்ஸ்ல பாஸ் பண்ணிருக்காங்க, இங்கிலீஷ் மேத்ஸ் ரெண்டுலயுமே 75% ஆஃப் the people pass பண்ணிருக்காங்க. இங்கெல்லாம் என்ன கொடுத்திருக்காங்க? பெர்சன்டேஜ்ல கொடுத்திருக்காங்க. ஆனா கீழே பாருங்க, அடுத்து if 40 students failed in both English and maths, find the total number of students அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? அப்ப இதுல எல்லாம் இத்தனை பெர்சன்டேஜ் மக்கள் பாஸ் ஆயிருக்காங்க, ஆனா 40 பேர் மட்டும் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் ரெண்டுலயுமே ஃபெயில் ஆயிருக்காங்க. இங்க பெர்சன்டேஜா கொடுத்துட்டு இங்க நம்பர்ல கொடுத்திருக்காங்க. இப்ப அவன் என்ன கேக்குறான்னா, அப்ப மொத்தமா எவ்வளவு பேர் இந்த கிளாஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின். ஓகேவா? ஓகே, இதுக்கும் நம்ம டைரக்டா என்னதான் பண்ண போறோம்னா, அந்த n of A union B equal to N of A plus N of B minus N of A intersection பின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒன்னு இங்கிலீஷும் ஒன்னு ஏங்கிறத இங்கிலீஷு பிங்கிறத மேக்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? அவன் என்ன சொல்லிட்டான், ஃபர்ஸ்ட் எனக்கு நான் ஏங்கிறத இங்கிலீஷ்னு வச்சுக்கிறேன், பிங்கிறத மேக்ஸ்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ எனக்கு இங்கிலீஷ்ல எத்தனை பர்சன்டேஜ் பீப்புள் பாஸ் பண்ணிருக்கான்? 80%. மேக்ஸ்ல 85%. ரெண்டுலயுமே பாஸ் ஆனவங்களோட பர்சன்டேஜ் எத்தனை? 75. ஓகேவா? அப்ப மொத்தமா எனக்கு எத்தனை பேர் பாஸ் பண்ணிருக்காங்க? 90 பேர். இதெல்லாம் ஆட் பண்ணி மைனஸ் பண்ணும்போது எனக்கு 90% பீப்புள் பாஸ் பண்ணிருக்காங்க. அப்ப 100ல 90% பீப்புள் என்ன ஆயிட்டாங்க? பாஸ் ஆயிட்டாங்க. அப்ப நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், மொத்தமாவே பர்சன்டேஜ்னா 100 தான் எடுத்துக்கணும். அந்த 100ல 90% ஆஃப் the people passed. அப்ப மிச்சம் எனக்கு எவ்வளவு சதவீதம் தான் இருக்கு? 10% தான் இருக்கு. அந்த 10% தான் யாரு? ஃபெயில் ஆனவங்க. அப்ப அந்த ஃபெயில் ஆனவங்க தான் எவ்வளவுன்னு கொடுத்துட்டான் அவன், ஆல்ரெடி 40ன்னு கொடுத்துட்டான். ஓகேவா? சோ எனக்கு 10% எவ்வளவுன்னு தெரிஞ்சிருச்சு, 40ன்னு தெரிஞ்சிருச்சு, 40ன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப 100% எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எவ்வளவா இருப்பாங்க? 10% 40 அப்படின்னா 100% எனக்கு எவ்வளவா இருப்பாங்க? 400 இருப்பாங்க. ஓகேவா? அப்ப மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க அந்த எக்ஸாம் எழுதுறவங்க? 400 பேர். வெரி குட் சுப்பிரமணியம், கரெக்டா சொல்லிருக்கீங்க. 400 பேர் வந்து மொத்தமா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஓகே, ஆக்சுவலா இதோட பர்சன்டேஜ் முடியுது. ஆனா இதுல இன்னும் ஒரு டைப் ஆஃப் சம் மட்டும் இருக்கு, அதை நான் வந்து இப்பவே சொல்லித்தரேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓட்ஸ் வச்சு கேட்பாங்க. இன்வேலிட் ஓட்ஸ் இவ்வளோ, வேலிட் ஓட்ஸ் இவ்வளோ, இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் the votes என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? இதுல ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறேன். ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஓட்ஸ் வந்து பதிவாகி இருக்கு. ஓகேவா? மொத்தமா 7500 ஓட்ஸ் வந்து எனக்கு பதிவாகி இருக்கு. ஓகேவா? இதுல 20% ஆஃப் the votes வந்து எனக்கு என்னவா? இன்வேலிட். ஓகேவா? 20% ஆஃப் the votes வந்து இன்வேலிட். ஏன்னு ஒருத்தங்க இருக்காங்க, பின்னு வந்து ஒருத்தங்க இருக்காங்க. ஓகேவா? ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ஏபில ஏ அப்படிங்கிறவரு 55% ஆஃப் the votes வாங்கி ஜெயிச்சிட்டாரு. ஓகேவா? அதாவது வேலிடான ஓட்ஸ்ல, மொத்தமா இல்ல, வேலிடான ஓட்ஸ்ல 55% வாங்கி ஜெயிச்சிட்டாரு. மிச்சம் இவர் இருக்கார் இல்லையா, எக்ஸ்ன்னு ஒண்ணு வாங்கியிருப்பார், எக்ஸ் பர்சன்டேஜ்னு ஒரு ஓட்ஸ் வாங்கியிருப்பார். அந்த ஓட்ஸ் எவ்வளோன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ ஒரு எலெக்ஷன் நடக்குது. மொத்தமா அந்த எலெக்ஷன்ல 7500 ஓட்கள் வந்து ஓட்ஸ் வந்து பதிவாகி இருக்கு. அந்த ஓட்ஸ்ல 20% ஓட்ஸ் வந்து இன்வேலிட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்ப வேலிடான ஓட்ஸ்ல ஏ அப்படிங்கிறவரு 55% வாங்கி ஜெயிச்சிட்டாரு. அப்ப பி அப்படிங்கிறவரு எவ்வளவு சதவீதம் கேட்கல, மொத்தமா எவ்வளவு ஓட்ஸ் வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ இது என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள். நான் ஃபர்ஸ்ட் எனக்கு 7500 இருக்கா, இதுல நான் அப்ப இது 100%. எனக்கு வேலிட் ஓட்ஸ் எவ்வளோ, இதுல 20% இன்வேலிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப எனக்கு 80% தான் என்னது வேலிடு.
ஓகேவா? அப்ப 80% வேலிட் அப்படின்னா இந்த 7500ல எனக்கு 80% எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 80% எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கும் போது இது 4 டைம்ஸ், இது 5 டைம்ஸ், இந்த 5 ஆல இதை கேன்சல் பண்ணும்போது 1 5 0 0 1500 into 4 போடும்போது 0 0 4 5 20 remainder 2 6000. ஓகேவா? அப்ப எனக்கு இந்த 80% அப்படிங்கிறது என்னது? 6000. அப்ப இந்த 6000 தான் என்னது எனக்கு வேலிட் ஓட்ஸ் அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? அப்ப இந்த 80%ல தான் ஏ அப்படிங்கிறவரு 55% வாங்கி ஜெயிச்சிருக்காரு. அப்ப பி அப்படிங்கிறவரு மிச்சம் 80ல மிச்சம் எவ்வளவு? 45%. ஓகேவா? ஓகேவா? நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா இந்த 80ல 55% நினைச்சிட்டு 80ல இருந்து 55 கழிச்சிடக்கூடாது. இந்த 80 நீங்க 100 வச்சுக்கணும். ஓகேவா? அதுல 55% வாங்கி இவரு ஜெயிச்சிருக்காரு. இப்ப பி அப்படிங்கிறவர் மிச்சம் எவ்வளவு வாங்கியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 45% ஓட்ஸ் வாங்கியிருப்பாரு. அவங்க கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்கன்னா இந்த 45% ஆஃப் the votes எவ்வளவு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ ரொம்ப சிம்பிள் தான். எனக்கு வேலிடா இருக்க ஓட்ஸ் எவ்வளோ? 60,000. அந்த 60,000த்துல 45% எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? சோ மல்டிபிள் பண்ணும்போது 0 அப்படியே இருக்கும். 6 5 30 remainder 3 6 4 24 24 plus 3 27. So 2700 votes வந்து இவர் வாங்கியிருப்பார். ஓகேவா? Very good. Anand அப்படிங்கிறவங்க கரெக்டா ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஸோ 2700 ஓட்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். சோ பெர்சன்டேஜ் வந்து முடிஞ்சது. 4 நாள் பார்த்திருக்கோம் பெர்சன்டேஜ்ல. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கேளுங்க. இல்ல திரும்ப எனக்கு இந்த கொஸ்டினை சொல்லிக் கொடுங்க அப்படின்னாலும் கேளுங்க. நாளைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வரைக்கும் பார்த்து கொஞ்சம் ஃபார்முலாஸ், டெக்னிக்ஸ், மெத்தட்ஸ், ட்ரிக்ஸ் இதெல்லாம் இன்னொருக்கா பாத்துருவோம். ஓகேவா? தென் அதுக்கப்புறம் நம்ம புது டாபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தினம் தினம் சொல்றதா இருந்தாலும் சொல்றோம். தினமும் போடுற அந்த 5 கொஸ்டினா தெரியுதோ இல்லையோ ஒருக்கா டெஸ்ட் எழுதி பாத்துருங்க. ஓகேவா? அதே மாதிரி எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் மறக்காம பாத்துருங்க. டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கிளாஸ் எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Okay, thank you.